நெக்ஸ்ட் டைம் நீங்கள் நெத்திலி கருவாடு நீங்கள் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வாட்டி கருவாட்டு குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி வின்டர் சீசனில் இந்த மாதிரி நீங்கள் வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே வந்து டேஸ்டியாகவும் அதே சமயம் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி பண்ணலான்றதை நம்ம ஃபுல் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஆயில் வந்து நார்மல் குக்கிங் ஆயில் வந்து உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இது கூடவே வந்து கடுகு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அது கூட வந்து வெந்தயம் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. எல்லாமே ஒரு அரை அரை ஸ்பூன் சேர்த்துக்கிட்டாலே போதும். அது நெக்ஸ்ட்டு வந்து அப்புறம் உளுந்து வந்து அதே மாதிரி அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து சீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன் அதே மாதிரி சேர்த்துக்கோங்க. இது சேர்த்துட்டு கடுகை வந்து வெடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஒரு கிளறி கிளறிட்டு பூண்டு வந்து நல்லா தோல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு ஒரு தட்டு தட்டிட்டு ஒரு அஞ்சு பூண்டு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் கொஞ்சம் நல்லா வந்து வதக்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த குழம்பு பண்ணுறதுக்கு நம்ம வந்து சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் வந்து நூற்றி ஐம்பது கிராம் வந்து அளவு வந்து தோல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு அதை கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. வெங்காயத்தை வதக்கிட்டு கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு அதையும் கொஞ்சம் நல்லா வந்து வதக்கிக்கோங்க. சின்ன வெங்காயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு பாதி அளவு வந்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு அதுக்கப்புறமேலே தக்காளியை வந்து சேர்த்துக்கோங்க. தக்காளியை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு தக்காளி வந்து ஒரு பெரிய தக்காளி வந்து இந்த மாதிரி கட் பண்ணிட்டு ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இது கூடவே வந்து உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் வதக்கிக்கோங்க. கொஞ்சம் சீக்கிரமாகவே நல்லா வதங்கிடும். அந்த தக்காளியிலேருந்து அந்த சாறு வந்து வெளியில் வர வரைக்கும் கொஞ்சம் நல்லா வந்து வதக்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம குழம்புக்கு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டு கொடுக்க போகிறது பார்த்திங்கன்னா கத்திரிக்காய். அந்த கத்திரிக்காய் வந்து நம்ம வந்து நல்லா இந்த மாதிரி வெட்டிட்டு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு கால் கிலோ கத்திரிக்காய் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ரெடி பண்ணிட்டு இதை மாதிரி தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமேலே இதை வந்து சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வந்து வதக்கிக்கோங்க. கருவாட்டு குழம்பை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி நீங்கள் கத்திரிக்காய் போட்டு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம நல்லா வந்து கத்திரிக்காய் வதக்கிட்டு கொஞ்சம் வேக வைக்கணும். வேக வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் மூடி போட்டு வச்சுக்கோங்க. மூடி போட்டுட்டு கொஞ்சம் வேக வச்சுக்கோங்க. வேக வச்சு இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா வந்து கத்திரிக்காய் வெந்திருக்கும். இப்போ இந்த டைமில் வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து வதக்கி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்க மசாலாவில் ஒன்றரை கரண்டி வந்து சேர்த்துக்கோங்க. இது வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலாவை பொறுத்த வரைக்கும் அந்த கத்திரிக்காயில் ஃபுல்லாக வந்து அப்சர்வ் ஆகிற அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா அந்த மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி வந்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. தண்ணியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு திக்காக வேணும்னா கம்மியாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நிறைய வேணும்னா கொஞ்சம் தண்ணியை வந்து அதிகமாக சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இது வந்து ஒரு கொதி வரணும். இந்த கொதி வந்துட்டு இருக்க டைமில் மூடி போட்டு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு புளியிலேருந்து புளி தண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை வந்து கரைச்சி நல்லா வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து கொதி வந்திருக்கும். இந்த கொதி வந்துட்டு இருக்க டைமில் வந்து அந்த புளி தண்ணியை அப்படியே வந்து சேர்த்துக்கோங்க.
மீன் குழம்பா இருந்தாலும் சரி, நம்ம Karuvadu kulambu வச்சாலும் சரி, இந்த மாதிரி புளி தண்ணி சேர்த்து நீங்கள் வந்து செஞ்சிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். புளி தண்ணி ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் நல்லா வந்து கிளறி விட்டுட்டு இந்த புளி தண்ணியிலேருந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நான் வந்து மூடி போட்டு கொ கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கொதி வந்திருக்கும். இந்த டைமில் வந்து நம்ம கருவாடை வந்து ஆட் பண்ணிக்கலாம். கருவாடை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து அந்த தலையெல்லாம் பிச்சு போட்டுட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இது அளவு பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை வந்து ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. கருவாடை ஆட் பண்ணாலே நம்ம வந்து ரொம்ப நேரம் வைக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் சீக்கிரமாகவே வெந்துடும். நெத்திலி கருவாடை பொறுத்த வரைக்கும் ஒரு லைட்டாக வந்து ஒரு மூடி போட்டு வச்சிங்கன்னா கொஞ்சம் ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பண்ண மாதிரி இதை வந்து எடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே நமக்கு ரெடியாக இருக்கும். அந்த ஆயிலெலாம் பார்த்திங்கன்னா வெளியில் வந்திருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி வந்தாலே நமக்கு வந்து ஃபுல்லாக வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். எப்பவும் போல் Karuvadu kulambu வைக்காமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டைப்பில் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். Thank you.